ஒரு வகையில நமக்கு கூட்டணி இல்லது என்றது நல்லது. இந்த எக்ஸ்ட்ரா பேகேஜ் நமக்கு கிடையாது. இந்த எக்ஸ்ட்ரா பேகேஜ் நமக்கு கிடையாது. மனதில் இருக்கிறதெல்லாம் பேச முடிகிறது. மனதில் இருக்கிறதெல்லாம் பேசுவதற்காக ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மக்கள் நமக்கு ஆதரவு தெரிவிக்கலாம், ஆதரவு தெரிவிக்காம போகலாம். ஆனால் மனசாட்சிப்படி அரசியல் செய்வதற்கு இது ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை congress கட்சி நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் எனக்கு நெருங்கிய நண்பர் தான். அவர்கிட்ட சொன்னேன், கேப்டன் நீங்க தயவு செய்து போயஸ் கார்டனுக்கு போகாதீங்க. போயஸ் கார்டனுக்கு நீங்க கேப்டனா போனீங்கன்னா வெளியே வரும்போது சிப்பாய் ஆயிடுவீங்க, வெளியே சீக்கிரம் நீங்க சிப்பந்தி ஆயிடுவீங்கன்னு சொன்னேன். உள்ளாட்சி தேர்தல் வரத்துக்குள்ள கேப்டன் சிப்பாய் ஆனாரு, சிப்பந்தியா வெளியே வந்தார். இப்ப சொல்றேன், நேத்து வரைக்கும் கூட்டணி இல்ல, கூட்டணி இருக்கா இல்லையான்னு தெரியல. நீங்க பாட்டிலும் உங்களுக்கு ராசி எண் அஞ்சுன்னு சொல்லி பதினாலாம் தேதி நீங்க டூர் ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களுக்கு ராசி எண் அஞ்சுன்னு சொல்லி அஞ்சு பேரை வேட்பாளர் சொல்லி போக ஆரம்பிச்சிட்டீங்க. அப்பவும் நினைச்சேன் ஏதோ கேப்டனுக்கு ஒரு மனசு மாதிரி இப்பவாது அந்த வாயு சக்கரத்துல இருந்து வெளியே வருவார் நினைச்சேன். என்ன ஆச்சு, இன்னைக்கு வரத்துக்கு முன்னாடி இப்பதான் பார்த்தேன் கூட்டணி செட்டில் ஆயிருச்சான். அவரு நரேந்திர மோடிக்கு ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. கேப்டன் போன தடவை சிப்பாய் ஆனீங்க, இப்ப என்ன ஆக போகுதுனாக்க ஆர் எஸ் எஸ் சக்காவுக்கு நீங்க வந்து சௌக்கிதார் ஆகிட போறீங்க. அதே போல்தான் திராவிட முன்னேற்ற கழகம் பத்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் நம்மோடு இருக்கிறார்கள். பத்து ஆண்டுகள் நம்மோடு இருக்கிறார்கள். அமைச்சரவையில் இடம் பெறுகிறார்கள். தேர்தலுக்கு ஆறு மாதத்துக்கு முன்பாக ஏதோ சாக்கையெல்லாம் சொல்லிவிட்டு நம்மை கழட்டி விட்டு வெளியே செல்கிறார்கள். இவர்களுக்கும் புரூட்டஸ்க்கும் என்ன வித்தியாசம்? இந்த புரூட்டஸ்களும் இந்த டெம்பர்மெண்ட் இல்லாத ஆளுநாள் அம்மா சொல்வதெல்லாம் சும்மாவெல்லாம் நீங்கள் டெல்லிக்கு அனுப்பினீர்கள் என்றால் தமிழ்நாட்டு நலம் மட்டுமல்ல, இந்தியாவே குட்டிச்சவராகிவிடும்.
புரூட்டஸை பற்றி சொன்னார். திராவிட கட்சிகள் தமிழகத்தில் congress கட்சியை எப்படியெல்லாம் ஏமாற்றி இருந்தார்கள் என்பதற்கு பல உதாரணங்கள் உண்டு. தமிழகத்திலே ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை கொடுத்தது நான் தான் என்று கலைஞர் அடிக்கடி சொல்வார். பாஜக ஆட்சியிலே ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக கூட்டணியில் இருந்த டாக்டர் கலைஞரால் தமிழுக்கு செம்மொழியை ஏன் வாங்கி தரவில்லை என்ற கேள்வியை இதற்கு முன்னால் என்னால் கேட்க முடியாமல் இருந்தது. இன்று அந்த கேள்வியை கேட்கிற அந்த தைரியமும் மனச்சாட்சியும் எனக்கு வந்திருக்கிறது.
நம்முடைய ஆட்சியிலே மிகப்பெரிய குறை நாம் செய்ததை சொல்லாததுதான் மிகப்பெரிய குறை. செய்ததை சொல்லாதது மிகப்பெரிய குறை. காரணம், தமிழ்நாடு congress கமிட்டியை எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து பலர் இருந்திருக்கிறார்கள். பொதுக்கூட்டங்களை நாம் போடுவது கிடையாது, பொதுக்கூட்ட மேடைகளை அமைத்துக் கொள்வது கிடையாது, போராட்டங்களிலே ஈடுபடுவது கிடையாது, ஆர்ப்பாட்டங்களை செய்வது கிடையாது, சிறைக்கு போவது கிடையாது. பேசாமல் இருப்பதே கெட்டிக்காரத்தனமா நினைக்கக்கூடிய ஒரு கட்சி congress கட்சி என்று நான் நினைக்கிறேன். அதன் விளைவுதான் பத்து ஆண்டுகள் நாம் ஆட்சி செய்து இவ்வளவு புரட்சிகரமான இவ்வளவு முற்போக்கான சட்டங்களை திட்டங்களை தீட்டி நிறைவேற்றிய பிறகும் கூட நம்மை ஏசுபவர்கள் நம்மிடம் குறை காணுபவர்கள் அவர்கள் குரல் தான் ஓங்கி ஒலிக்கிறது. அவர்கள் குரலும் அவர்கள் விமர்சனமும் தான் ஊடகங்களிலே வெளிப்படுகின்றன. நம்முடைய குரல் அடங்கி ஒலிக்கிறது. நம்முடைய காரியங்கள் அடக்கி வாச வாசிக்கப்படுகின்றன. நம்முடைய செய்திகளை ஊடகங்கள் முடக்குகின்றன. இது நம்முடைய குற்றம், யாருடைய குற்றமும் அல்ல, இது நம்முடைய குற்றம் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியுடைய பி டீம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சியோடு நேரடியாக அவர்களால் கூட்டணி வைத்துக் கொள்ள முடியவில்லை. காரணம், சிறுபான்மை சமுதாயத்தின் வாக்குகள் வேண்டும், தலித் மக்களுடைய வாக்குகள் வேண்டும், பிற்படுத்தப்பட்டோர் வாக்குகள் வேண்டும், இலங்கை பிரச்சனையிலே தீவிரவாதம் பேசுபவர்களுடைய வாக்குகள் அவர்களுக்கு வேண்டும். எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே நரேந்திர மோடிக்கு நண்பனாக நடந்து கொள்ள வேண்டும். இருதலை கொள்ளி எறும்பாக இருப்பதால் தான் ஏ டீம் ஏ டீமிலே அதிமுக அங்கம் பெறவில்லை, பி டீமாக செயல்படுகிறது. அந்த பி டீமில் ஒரு போலரையும் பேட்ஸ்மேனையும் சேர்த்துக்கிட்டாங்க. வலதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்த்துக்கிட்டாங்க. ஏ டீமுக்கு கோபம் வந்துருச்சு. இது என்ன, எங்களுடைய பரம வைரிகள் கம்யூனிஸ்டுகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் எங்களுடைய பரம வைரிகள், நம்முடைய பி டீம்ல சேர்ந்திருக்காங்களே என்று கோபம் வந்தது. ஆகவே பி டீம்ல இந்த போலரையும் அந்த பேட்ஸ்மேனையும் கழட்டி விட்டுட்டு இப்ப தனியாக பி டீம் பி டீமாகவே செயல்படுகிறது. தேர்தலுக்கு முன்னால் கூட்டணி இல்லையே தவிர உங்களை நான் எச்சரிக்க விரும்புகிறேன், தேர்தலுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி சேராது என்று யாருமே சொல்ல முடியாது. இந்திய நாட்டு இளைஞர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உலகமெங்கும் இளைஞர்கள் பொறுப்பேற்கிறார்கள்...இந்தியாவிலே மட்டும் ஏன் முதுபெரும் கிழவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று கேட்கிறேன். இந்தியாவிலே இளைஞர்கள் கிடையாதா? அறிவார்ந்த இளைஞர்கள் கிடையாதா? கற்ற இளைஞர்கள் கிடையாதா? ஆற்றல் உள்ள இளைஞர்கள் கிடையாதா? பல்லாயிரம் கோடி ரூபாய் நிறுவனத்தை ஒரு இளைஞன் நடத்த முடியும் என்றால், ஒரு தரைப்படையை, விமானப்படையை, கப்பல் படையை இளைஞர்கள் நடத்தி செல்ல முடியும் என்றால், ஆராய்ச்சியாளனாக விஞ்ஞானியாக இளைஞர்கள் வர முடியும் என்றால், ஒரு அரசை நடத்தக்கூடிய ஆற்றல் இளைஞர்களுக்கு கிடையாதா என்று நான் கேட்கிறேன். ஆகவே நாங்கள் கோடிட்டு காட்டுகிறோம், congress கட்சி வெற்றி பெற்றால் ஒரு இளைஞர் வருவார் என்று கோடிட்டு காட்டுகிறோம். இந்த அரசியல் தேர்தல் களத்தில் நாங்கள் தான் அண்டர் டாக், நான் இல்லை என்று சொல்லவில்லை. congress கட்சி அண்டர் டாக் தான். ஆனால் அண்டர் டாக் வெல்லவே வெல்லாது என்று யாரும் நினைக்க வேண்டாம். நாலு முனை போட்டி, ஐந்து முனை போட்டி, ஏன் ஆறு முனை போட்டி வந்தால் அண்டர் டாகும் சில இடங்களிலே வெல்ல முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட வேண்டும்.